வெளிநாட்டில் உள்ள சகோதரர்கள் பணம் அனுப்பவில்லை, யாழ் நபர் விபரீத முடிவு. பிள்ளையான் தொடர்பில் நாவலும் பதற்றமடைவார், அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ. கோர விபத்தில் தாயும் தந்தையும் பலி, படுகாயமடைந்து பச்சிளம் குழந்தை. பிள்ளையான் கருணா குழுவின் கடத்தல் மற்றும் கொலைகள் அம்பலப்படுத்தும் சாரதி. இளம்பெண் படுகொலை விசாரணையில் வெளிவந்த அதிர்ச்சி தகவல். போப் பிரான்சிஸ் காலமானார். களுத்துறை அகலவத்தை பிரதேசத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்டமை தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. அகலவத்தையைச் சேர்ந்த 33 வயதுடைய பெண்ணே இவ்வாறு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரது காதலன் மோட்டார் சைக்கிளில் தென்னந்தோப்புக்கு அழைத்துச் சென்று கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக மத்துகம தலைமையக போலீசார் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவர் அகலவத்தை மேர்வின் சமரநாயக்க மாவத்தையைச் சேர்ந்த 33 வயதுடைய விவாகரத்து பெற்ற மதுசானி என்ற பெண் என தெரிய வந்துள்ளது. குறித்த பெண் விவாகரத்தின் பின்னர் அகலவத்தை பகுதியில் வசிக்கும் இளைஞனுடன் தொடர்பை ஏற்படுத்தியிருந்தார். அவர் கடந்த 18ஆம் தேதி தனது காதலனை சந்தித்துள்ளார். இருவரும் தென்னந்தோப்பு உள்ள பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுள்ளனர். அங்கு இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கூர்மையான ஆயுதத்தால் கழுத்தை அறுத்து இளம்பெண்ணை கொலை செய்துள்ளார். களத்தில் வெட்டு காயங்களுடன் கிடந்த பெண்ணின் உடலை கண்ட உள்ளூர்வாசிகள் மத்துகம போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இளம்பெண்ணை கொலை செய்ததாக சந்தேகப்படும் காதலன் தற்போது அந்த பகுதியை விட்டு தப்பிச் சென்று விட்டதாகவும் சந்தேக நபரை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கவலையடைவதற்கு காரணம் உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதனை எதிர்காலத்தில் அனைவரும் அறிந்து கொள்ள முடியும் எனவும் அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் விசாரணை குழு உரிய முறையில் விசாரணைகளை நடாத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் என்ற அடிப்படையில் அதற்கான வசதிகளை மாத்திரம் தங்களது தரப்பு வழங்குவதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். விசாரணைகளை தொடர்ந்து சட்டமா அதிபரால் நீதிமன்றில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் ஊடாக சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்படும். அத்தோடு ஏப்ரல் 21 தாக்குதலுடன் தொடர்புடைய சரியான சந்தேக நபர்கள் கைது செய்யப்படுவார்கள். அவ்வாறு இடம்பெறும் போது உதய கம்மன்பில, ரணில் விக்ரமசிங்க, நாமல் ராஜபக்ச மற்றும் சரத் வீரசேகர போன்றோர் பதற்றமடைவது தொடர்பில் எமக்கு எவ்வித ஆச்சரியமும் இல்லை என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனின் சாரதியிடம் இருந்து கடத்தல் மற்றும் கொலைகள் தொடர்பான பல முக்கிய தகவல்கள் கிடைத்துள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அதற்கமைய கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு பின்னர் கொலை செய்யப்பட்டதாக தெரியவந்துள்ளது. கடந்த 17ஆம் தேதி பிள்ளையானின் சாரதியாக செயல்பட்ட நபர் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். வாழைச்சேனையைச் சேர்ந்த 41 வயதான சாரதி தற்போது போலீஸ் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். இந்த குற்றம் தொடர்பாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் கடந்த 8ஆம் திகதி மட்டக்களப்பில் குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அவரையும் சாரதியையும் விசாரித்ததன் மூலம் பல முக்கிய தகவல்கள் தெரியவந்துள்ளதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கடத்தப்பட்ட பேராசிரியர் கொலை செய்யப்பட்ட இடங்களை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் தற்போது அடையாளம் கண்டுள்ளனர். இந்த தகவலை மேலும் உறுதிப்படுத்திய பின்னர் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் எனவும் சம்பவ இடத்தில் விசாரணைகள் நடத்தப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. பிள்ளையானும் கருணாவும் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்த பின்னர் உருவாக்கப்பட்ட TMVP குழுவினர் இந்த கடத்தலில் ஈடுபட்டுள்ளனர். கருணா பிள்ளையான் தலைமையிலான குழுவின் செயற்பட்ட உறுப்பினர்கள் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறானவர்கள் சுதந்திரமாக ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வாய்ப்பை பெற்றிருந்ததாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். 2006ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் திகதியன்று பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கொழும்பில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொண்டு திரும்பிக் கொண்டிருந்த போது கடத்தப்பட்டார். இந்த கடத்தலில் TMVPயின் வேலை என்று அப்போது கூறப்பட்டது. இந்த கடத்தல் குறித்து ஆரம்பத்தில் முறையான விசாரணை நடாத்தப்படவில்லை என்றாலும் சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு விசாரணை முறையாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக முதலில் கைது செய்யப்பட்ட நபர் பிள்ளையான் ஆவார். பின்னர் அவரது சாரதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த குற்றச்செயலில் வேறு ஒரு குழுவும் ஈடுபட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்காலத்தில் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடாத்தப்படும் என்று குற்றப்புலனாய்வு பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் முதல் லத்தீன் அமெரிக்க தலைவரான போப் பிரான்சிஸ் காலமானார். 88 வயதான போப் வத்திகானில் உள்ள காசா சாண்டா மார்டாவில் உள்ள தனது இல்லத்தில் காலமாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுவாச கோளாறு காரணமாக ஒரு மாதத்திற்கும் மேலாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போப் பிரான்சிஸ் சமீபத்தில் குணமடைந்து திரும்பியுள்ளார்.
அத்தோடு உயிரிழப்பதற்கு முன்னதாக வத்திக்கானில் உள்ள புனித பேதுரு பேராலயத்தில் நேற்று நடைபெற்ற ஈஸ்டர் ஆராதனையிலும் அவர் பங்கேற்றிருந்தார். இந்நிலையில் போப் உயிரிழந்துவிட்டதாக கார்தினால் கெவின் பரோல் இன்று வத்திக்கான் தொலைக்காட்சி சேனலில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நமது பரிசுத்த தந்தை பிரான்சிஸ் மரணத்தை நான் ஆழ்ந்த சோகத்துடன் அறிவிக்க வேண்டும் என அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். வெளிநாடுகளில் உள்ள சகோதரர்கள் பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதன்போது சாவகச்சேரி கைதடியைச் சேர்ந்த 50 வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரின் சகோதரர்கள் நால்வர் வெளிநாடுகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் தனக்கு பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் இருந்த குறித்த நபர் கடந்த 18ஆம் திகதி நஞ்சருந்தியுள்ளார். பின்னர் அன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளார். பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ள நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தம்புள்ளை குருநாகல் வீதியின் பெலிகமுவ பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஆணும் பெண்ணும் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்கள் தெஹியத்தங்கடி பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய கணவனும் 28 வயதுடைய மனைவியும் சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். படுகாயமடைந்த தம்பதியரின் மகன் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கலேவெலவிலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் வீதியை கடக்கும் போது நாயொன்றுடன் மோதி கட்டுப்பாட்டை இழந்து வீதியோர பள்ளத்தில் விழுந்ததில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த மூவரும் கலேவெல வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டதாகவும் மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் உயிரிழந்துள்ளதாகவும் தம்பதியினரின் 1.5 வயது குழந்தை மேலதிக சிகிச்சைக்காக தம்புள்ளை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.